kalaingar M.Karunanithi அவர்களின் ஒரு மரம் பூத்தது பகுதி நான்கு. தூரத்தில் ரயில் ஓடுகிற சத்தம் தானலயத்தோடு கேட்டது. அருகாமையில் சென்று கொண்டிருந்த ஒரு வண்டியின் சத்தம் கடகட என்றும், வண்டியை இழுத்துச் சென்ற மாடுகளின் கழுத்து மணியின் கனகன என்ற சத்தமும் தெளிவாக வந்தது. வீட்டுக்கு எதிர்த்தெருவில் உள்ள பொது தண்ணீர் குழாயில் கூட்டம் கூடிவிட்டது என்பதை அங்கிருந்து எழுந்த சலசல பேச்சுக்கள் காட்டின. குடங்களை தேய்க்கும் போது ஏற்படும் கற்கர் என்ற சத்தமும் அவற்றை தூக்கி வைக்கும் போது ஏற்படும் நங் என்ற சத்தமும் துல்லியமாக காதில் விழுந்தது. அவ்வப்போது அறைக்குள் வீசிய குளிர்காற்றும் பொழுது புலர்ந்து விட்டது என்பதை உணர்த்தியது. பின்னிரவு நேரத்திலேயே தூக்கத்துக்கு விடை கொடுத்தனுப்பியிருந்த தேவகி மெல்ல படுக்கையிலிருந்து எழுந்து மணியை பார்த்தாள். நாலு. அருகே படுத்திருந்த பாபுவை பார்த்தாள். கழுத்து வரையில் போர்வையால் மூடி கன்னத்தில் கை வைத்தபடி நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். மூச்சு விடும்போது அவன் நெஞ்சு ஏற்படுத்தும் அசைவை பார்த்து ஆனந்தம் அடைந்தாள் தேவகி. அந்த அசைவு நீடிக்கதானே அவள் அத்தனை பாடுபட்டு கொண்டிருக்கிறாள். இன்றைய விடியல் நல்லதாக இருக்கட்டும் என்று எண்ணியவளாக கட்டிலை விட்டு இறங்கி சென்றாள் தேவகி. குளித்து முடித்து வந்து பூஜை அறையில் சாமி கும்பிட்டு கொண்டிருந்த போது பாபு விழித்து கொண்டான். கட்டிலில் தன் அருகே படுத்திருந்த அம்மாவை காணோமே என நினைத்து அம்மா என்று குரல் கொடுத்தான். என்ன பாபு என்றவாறே பூஜை அறையினின்றும் வெளியே வந்தாள் தேவகி. குளித்து முடித்த கோலத்தில் பளிச்சென்று அந்த அதிகாலை நேரத்தில் வந்து நின்ற தேவகியை பார்த்து கொண்டே இருந்தான் பாபு. என்ன பாபு மீண்டும் கேட்டாள் அவள். ஜன்னலை திறமா, கையை காட்டினான் அவன். பக்கென்று ஆகிவிட்டது அவளுக்கு. காலையிலேயே என்னப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு. போர்வையை அவன் மீது நன்றாக போர்த்த முயன்றாள் தேவகி. ஆனால் பாபு எழுந்து உட்கார்ந்து கொண்டான். ஏமா ஜன்னலை திறக்க மாட்டேங்கிற? அப்புறமா திறக்கிறேன்டா. அவள் சொல்வது அவனுக்கு பிடிக்கவில்லை என்பது அவன் முகம் கோணலானதிலிருந்து தெரிந்தது. சிறிது நேரம் கட்டிலிலேயே உட்கார்ந்திருந்தான் பாபு. பிறகு அவனாகவே கீழே இறங்கிச் சென்று ஜன்னலை திறந்தான். வெளியே பன்னீர் மரக்கிளை பனித்துளிகளால் நனைந்து நின்றது. பாபு கூர்மையாக பார்த்தான். அவன் முகத்தில் சிறிது மாற்றம். அம்மா, இத பாத்தியா? அசைவற்று நின்றிருந்த தேவகி பாபுவின் குரல் கேட்டு அவன் அருகில் சென்றாள். இதோ பாருமா, ஒரே ஒரு பூதான் இருக்கு, பாபு விரக்தியாக கூறினான். ஜன்னல் வழியாக அந்த பன்னீர் மரக்கிளையை தேவகியும் பார்த்தாள். ஒரே ஒரு மலர்தான் இருந்தது. அவள் மனம் தத்தளித்தது. பாபு சொல்வது போலவே இந்த பூக்களும் உதிர்ந்து வருகின்றனவே. இறுதி மலர் உதிரும் போது என் பாபுவும் இவ்வுலக வாழ்விலிருந்து உதிர்ந்து விடுவானோ என்று நினைத்து நெஞ்சு நடுங்கினாள் அவள்.
ஏமா அப்படி நிக்கிற? அவள் கையை பிடித்தான் பாபு. எனக்கு ஒண்ணுமே புரியலேடா. எதுமா புரியல? இன்னுமா புரியல உனக்கு? இதோ பார், இந்த கிளையில் ஒரே ஒரு பூதானே இருக்கு. எனக்கும் இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. பாபு, அலறினாள் தேவகி. ஆமாம்மா, ஒரே நாள். இன்று பகல், இன்று இரவு, அவ்வளவுதான். நாளை காலையில் நான் இருக்க மாட்டேன். ஐயோ பாபு, என்னை கொல்லாதேடா என்று கூவியவாறே பாபுவை தூக்கி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள் தேவகி. இன்னைக்கு காலையில நீ தூக்குற, நாளைக்கு காலையில அந்த தேவதை வந்து என்னை தூக்கிட்டு போயிடும். மேற்கொண்டு பேச விடாமல் பாபுவின் வாயை தனது கையால் பொத்தி கொண்டாள். பாபுவின் உடலில் அப்போது காய்ச்சல் சற்று அதிகமாக இருப்பதாக தோன்றியது அவளுக்கு. அவனை கொண்டு வந்து கட்டிலில் படுக்க வைத்து சட்டைக்குள் கைவிட்டு தொட்டு பார்த்தாள். காய்ச்சல் கடுமையாகத்தான் இருந்தது. இன்று ஒரு நாள்தான் என்று பாபு சொன்னதையும் அவனுக்கு திடுமென்று காய்ச்சல் அதிகரித்திருப்பதையும் முடிச்சு போட்டு பார்த்த அந்த அப்பாவியின் இதயம் ஆயிரம் மிடிகள் விழுந்தது போன்று அதிர்ச்சி. வேகமாக கீழே ஓடிச் சென்று டாக்டருக்கு போன் செய்தாள். மீண்டும் அவள் மேலே ஓடி வந்தபோது கட்டிலில் படுத்திருந்த பாபு முணங்கிக் கொண்டிருந்தான். அவன் அருகே வந்து உட்கார்ந்த தேவகி, என்ன பாபு, உடம்புக்கு என்ன செய்யுது என்று அழுது கொண்டே கேட்டாள். ஒண்ணுமில்லைமா, அந்த பக்கமாக திரும்பி படுத்து கொண்டான் அவன். உடனேயே மீண்டும் தேவகியின் பக்கம் திரும்பி அவளை பார்த்தான். என்னடா கண்ணா? அம்மா, ஆர்டிஸ்ட் மாமா ரகு மாமாவை பார்க்கணும் போல ஆசையா இருக்குமா. அவர் இங்க இல்லையேடா. எங்க இருந்தாலும் கூட்டி வாமா, நான் கண்டிப்பா அவரை பார்க்கணுமா. என்ன செய்வதென்று புரியாமல் அவள் தவித்துக் கொண்டிருக்கும் போது டாக்டர் வந்தார். பாபுவின் உடலை தொட்டு பார்த்த டாக்டர் சிறிது நேரம் சிந்தனை செய்கிறார். அவரது சிந்தனையை கண்ட தேவகி பதறுகிறாள். என்ன டாக்டர், என்ன யோசிக்கிறீங்க? பதட்டத்துடன் கேட்கிறாள். ஒண்ணுமில்லம்மா, காய்ச்சல் கொஞ்சம் அதிகமாயிருக்கு, அவ்வளவுதான், பயப்படுறதுக்கு ஒண்ணுமில்ல என்று கூறிய டாக்டர் பாபுவின் நாடி துடிப்பை பார்க்கிறார். பிறகு தேவகியை அழைத்து கொண்டு தனியே வருகிறார். ஏமா, பாபு பயந்திருக்கான் போல தெரியுதே. எனக்கு ஒன்னும் தெரியல டாக்டர். காலையில எழுந்து இந்த கிளையிலே பூவை எண்ணி பார்த்தான். அதுல ஒரே ஒரு பூ தான் இருந்தது. அதை பார்த்ததிலிருந்து இன்னும் ஒரு நாள் தான் இருப்பேன், ஒரு நாள் தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், கலக்கத்துடன் கூறினாள் தேவகி. ஓ அப்படியா என்று கேட்ட டாக்டர் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்.
பாபு கனவு கண்ட விஷயத்திலிருந்து பூக்கள் உதிர்வது வரை எல்லாவற்றையும் தான் ஏற்கனவே டாக்டரிடம் தேவகி சொல்லியிருக்கிறாளே. கொஞ்ச நேரம் கழித்து டாக்டர், தேவகி, பாபுவுக்கு இருப்பது உடல் நோயே அல்ல, மனநோய்தான் இருக்கு. ஏதேதோ நினைச்சு பயந்துகிட்டே இருக்கான். அவனுக்கு மருந்து தேவையில்லை, மன தைரியம்தான் வேண்டும். அதனால அடிக்கடி அவனுக்கு தெம்பு ஊட்டிக்கிட்டே இருந்தா சரியாகும்னு நினைக்கிறேன் என்றார். நான் என்ன செய்யணும்? ஆர்வத்துடன் கேட்டாள் தேவகி. அவளது காதோடு காதாக ஏதோ ஒன்றை ரகசியமாக கூறினார் டாக்டர். அவர் கூறியதை கேட்டதும் வாட்டத்திலேயே மூழ்கி கிடந்த தேவகியின் வதனத்தில் ஒரு சிறு மலர்ச்சி. கட்டிலில் கிடந்த பாபு கண்களை மூடிய நிலையிலேயே ரகுமாமா ரகுமாமா என்று புலம்புவதை டாக்டரும் தேவகியும் கவனித்தனர். நீ போய் ரகுவை கூட்டிட்டு வாமா, அது வரையில பாபுவை நான் பாத்துக்கிறேன் என்றார் டாக்டர். பாபு தூங்குவதற்காக ஒரு ஊசியும் போட்டார். டாக்டர், இதுதான் நீங்க எனக்கு போடுற கடைசி ஊசி. நாளைக்கு நீங்க எனக்கு ஊசி போட முடியாது. ஊசி போடாமலே நான் தூங்குவேன் என்றான் பாபு. இதை கேட்ட தேவகி, ராஜா என் கண்ணே, அப்படியெல்லாம் சொல்லாதேடா என்று கூறினாள். ரகுமாமாவை எங்கேமா? ஆசை பொங்க கேட்டான் பாபு. இதோ போய் கூப்பிட்டு வர்றேன்பா என்று கூறி புறப்பட்டாள் தேவகி. மத்திய சிறைச்சாலை. ரகுவும் மற்ற ரிமாண்ட் கைதிகளும் எதிரும் புதிருமாக அமர்ந்து ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். குற்றம் செய்துவிட்டு வந்தவர் யார், குற்றம் செய்யாமலே வந்தவர் யார் என்று கண்டுபிடிக்க முடியாதபடி அனைவரது முகத்திலும் கவலை, சிந்தனை ஆகியவை விரவி பரவி கிடக்கின்றன. தோள் கொடுக்கும் தோழனாக நாம் கருதுகிற சிலர் கால்வாரும் துரோகிகளாக தங்களை காட்டிக் கொள்கிறார்களே, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் என்று ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கவா முடிகிறது? ரகு, ரகு! ஜெயில் வார்டரின் குரல் கேட்டு ரகு உட்பட அனைவருமே ஏறிட்டு பார்த்தனர். ரகு யாரப்பா? கிட்ட வந்த வார்டர் கேட்டார். நான் தான் சார் என்றவாறு பணிவுடன் எழுந்து நின்றான் ரகு. தேவகி என்ற பெண் உன்னை இன்டர்வியூ பார்க்க வந்திருக்கு. இதை கேட்ட ரகுவின் முகம் கொள்ளை மகிழ்ச்சியுடன் மலர்கிறது. வார்டர் முன்னே நடக்க ரகு பின்னால் நடக்கிறான். யாரப்பா அது? உன் மனைவியா? மற்ற கைதிகளில் ஒருவன் ரகுவிடம் கேட்க ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக தந்துவிட்டு நடக்கிறான் ரகு. தூரத்தில் ரகு வருவதை கண்டதுமே தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து ஆவலுடன் எழுந்து நின்றாள் தேவகி. அவன் அவளை நெருங்க நெருங்க அவளுக்கு தவிப்பும் பதட்டமும் அதிகமாகியது. கண்களில் நுனியில் கண்ணீர் துளி திரண்டு நின்றது. தேவகியை ஒட்டி நின்ற ரகு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள்.
அதே போல்தான் தேவகியும். சில நிமிடங்கள் அங்கு அமைதி அரசாட்சி செய்தது. என்ன பேசுவது என்று தெரியாமல் உணர்ச்சியின் உச்ச நிலையில் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டிருந்தனர். கண்களும் இதழ்களும் துடி துடித்தன தவிர வார்த்தைகள் யாருக்கும் வரவில்லை. தொண்டையை கனைத்துக் கொண்ட ரகு, பாபு எப்படி இருக்கான் என்று கேட்டான். அவன் ஆண் பிள்ளை அல்லவா? துக்கத்தை அடக்கி வைக்க அவனால் முடிந்தது. அவன் கேட்ட அந்த முதல் கேள்வியின் மூலம் பாபு மீது ரகு எத்தனை அன்பு வைத்திருக்கிறான் என்பதை அறிந்த தேவகிக்கு அழுகை பீரிட்டு கிளம்பியது. இன்னும் சில வினாடிகளில் அவள் கதறி அழுது விடுவாள் என்றறிந்த ரகு, இங்கே அலறது அழகில்ல, ஏன் அழணும் என்றான். அப்படி சொல்லும்போது அவள் கண்களும் நீரை கொட்டதான் செய்தன. எனக்காக நீங்க இந்த கோலத்தில் இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, நெஞ்சு நெக்குருக கூறினாள் தேவகி. அதை பற்றி இப்போ பேசுறது உசிதமில்லை. பாபு எப்படி இருக்கான்? உடம்பு தேவலையா? அவனுக்கு காய்ச்சல் அதிகமாயிருக்கு. பாலா போற அந்த பன்னீர் மரக்கிளையிலே ஒரே ஒரு பூதான் இப்போ இருக்கு. அது விழுந்ததும் நானும் செத்துடுவேன்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். எனக்கு என்னவோ பயமா இருக்கு. திக்கி திணறி தட்டு தடுமாறி நா தழுதழுக்க இதை கூறி முடிக்க தேவகி மெத்தவும் சிரமப்பட்டு விட்டாள். இந்த நேரத்துல உங்களை கூட்டி வர சொல்லி என்கிட்ட ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டான். தொடர்ந்து ரகுவின் முகத்தை பார்த்தாள் தேவகி. ஐயோ, இது என்ன சோதனை என்று தனக்குத்தானே கூறிக்கொண்ட ரகு, இனி அவனுக்கு எந்த சிகிச்சையுமே இல்லையா என்று தேவகியிடம் கேட்டான். இருக்கு, கடைசி முயற்சி என்ற தேவகி சுற்றும் முற்றும் ஒரு முறை பார்த்து ஆட்கள் யாரும் இல்லை என்று தெரிந்து கொண்டு தனது மடியிலிருந்து ஒரு கடிதத்தை எடுத்து ரகுவிடம் கொடுத்தாள். இந்த கடிதத்திலே விவரம் இருக்கு என்று அவள் சொல்வதற்கும் வார்டர் வந்து நேரம் முடிந்து விட்டதமா என்று சொல்லி நிற்பதற்கும் சரியாக இருந்தது. கண்கள் சந்தித்து கண்ணீரை வெளிப்படுத்தி இருவரும் விடை பெற்றனர். சிறைசாலைக்கு வந்த ரகு அவசர அவசரமாக அந்த கடிதத்தை, தேவகி தந்த கடிதத்தை படிக்கிறான். அவனுடைய புருவங்கள் மேலேறுகின்றன. முகத்தில் ஒரு மலர்ச்சி இலையோடுகிறது. அப்படியே மேலும் கீழும் சுவர் பகுதிகளை அவனது கண்கள் வட்டமிடுகின்றன. வெளியே பெரும் புயல் வீசுகிறது. பேய்த்தனமான இரைச்சலுடன் மழை கொட்டுகிறது. அடிக்கடி இடி முழக்கங்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த கோர காற்றில் தேவகி வீட்டில் தொங்கிக் கொண்டிருந்த அலங்கார விளக்குகள் அப்படியும் இப்படியுமாக ஆடுகின்றன. சுவரில் மாட்டப்பட்டிருந்த படங்கள் டக் டக் என்று சுவரில் மோதிக்கொள்கின்றன. திறந்து வைக்கப்பட்டிருந்த ஜன்னல் வழியாக மழைச்சாரல் உள்ளே தெரிக்கிறது.
படுக்கையிலிருந்து தேவகி எழுந்து சென்று ஜன்னலை மூடுகிறாள். ஜன்னலை ஏமா சாத்துற? பாபுவின் குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்புகிறாள் அவள். பாபு படுத்த நிலையிலேயே தலையை மட்டும் தூக்கி பார்த்தபடி இருக்கிறான். ஏமா நீ ஜன்னலை சாத்தினா மட்டும் அந்த பூ விழாதாக்கும் என்று கேட்ட பாபு ஏதோ ஒரு விரக்தி படிந்த சிரிப்பை அவள் மீது வீசுகிறான். ஓடி வந்து அவனை சேர்த்து அணைத்து கொண்ட தேவகி, கண்ணா தூங்கு கண்ணா, மலைச்சாரல் அடிக்குது, அதனாலதான் சாத்தினேன் என்று கெஞ்சுகிறாள். அம்மா, இன்னைக்கு உன் மடியில் தலை வச்சு படுத்துக்கணும்னு ஆசையா இருக்குமா? அழாத குறையாக கேட்கிறான் பாபு. படுத்துக்கோ ராஜா. அவனது தலையை தன் மடியில் வைத்து கொண்ட தேவகி அப்படியே தலையை வருடியவாறே கண்களை மூடுகிறாள். அடுத்த வினாடியே அவளது மனக்குதிரை எங்கெங்கோ ஓடுகிறது. பாபு இறந்து விட்டதைப் போலவும் அவனை குளிப்பாட்டுவதைப் போலவும் பாடையில் கிடத்தி தூக்கிச் செல்வதைப் போலவும் இவள் பின்னாலேயே ஓடிச் சென்று தரையில் விழுந்து புரண்டு அழுவது போலவும் பாபுவின் சிதை எறிவது போலவும் இத்தனை அலை காட்சிகளையும் அந்த ஓரிரு நிமிடங்களில் தேவகி நினைத்து பார்த்து விட்டாள். பளிச் பளிச்சென்று மின்னிய மின்னல்களைத் தொடர்ந்து மடமடவென்று பெரிய மரம் சாய்வது போல இடி முழக்கம் கேட்டு திடுக்கிட்டு தன் நினைவுக்கு வந்த தேவகி தன் மனதில் நிழலாடிய அவல காட்சிகள் நினைவுக்கு வந்தவளாக பதறி துடித்து பாபுவை பார்க்கிறாள். அவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறான். அவனது மூக்கின் அருகே கையை வைத்து பார்த்தாள். மூச்சு வந்தது. நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டு கொண்டாள். இத்தனை புயலுக்கும் மழைக்கும் இடிக்கும் ஈடு கொடுத்தபடி அந்த காரிருளை கிழித்து கொண்டு சிறையிலிருந்து தப்பிய ரகு ஓடிக்கொண்டிருந்தான். சொட்ட சொட்ட நனைந்தபடி தனது ஓவிய கூடத்துக்குள் நுழைந்த ரகு உட்பக்கமாக கதவை தாளிட்டு கொண்டு விளக்கை போட்டான். உடம்பிலிருந்த ஈரத்தை ஒரு துண்டால் ஓரளவுக்கு துடைத்த அவன் கண்களும் கைகளும் எதையோ தேடின. ஓவியம் வரைய உதவியாக இருக்கும் ஒரு வெள்ளை நிற பிளாஸ்டிக் தகட்டை எடுத்தான். அத்தோடு ஒரு கத்திரியையும் எடுத்து மளமளவென்று அப்படியும் இப்படியுமாக அந்த பிளாஸ்டிக் தகட்டை வெட்டினான். அவற்றில் ஒவ்வொரு துண்டாக எடுத்து அப்படியும் இப்படியுமாக ஒட்டினான். இப்போது வெள்ளை வெளேர் என்று ஒரு பன்னீர் பூ, பிளாஸ்டிக் பூ அவனது கையில் இருந்தது. மிக்க மகிழ்ச்சியுடன் தொடர்ந்து அவன் கைகள் பரபரவென்று இயங்கின. இரண்டு மணி நேரத்துக்குள் நூறு பூக்கள் தயார். அடுத்து மெல்லிய நீண்ட கம்பி ஒன்றை எடுத்து ஒரு ஜான் அளவுக்கு நூறு கம்பிகளாக வெட்டினான். ஒவ்வொரு கம்பிக்கும் ஒவ்வொரு பூவை பொருத்தி ஒட்டினான். கம்பியில் பொருத்தப்பட்ட பிளாஸ்டிக் பூக்களை எடுத்துக்கொண்டு கதவை திறந்து வெளியே வந்தான்.
மீண்டும் மழையில் நனைந்தபடி காற்றுக்கும் ஈடு கொடுத்து தேவகி வீட்டு பலகணிக்கு அருகேயுள்ள பன்னீர் மரத்தடிக்கு வந்தான் ரகு. கொஞ்சம் நிதானித்து நின்று நாலா திசையிலும் பார்த்துவிட்டு மளமளவென்று அந்த மரத்தில் ஏறிய ரகு ஜன்னலை ஒட்டி நின்ற கிளைக்கு சென்று தான் கொண்டு வந்திருந்த அத்தனை பூக்களையும் அந்த கிளையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக குத்தி வைத்தான். குளிர் நடுக்குகிறது. பற்கள் ஒன்றோடொன்று இடித்துக் கொள்கின்றன. மரக்கிளையை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறான் ரகு. கிளையின் அசைவு சத்தம் தூங்காமல் விழித்து கொண்டிருந்த தேவகியின் காதில் விழவே மெல்ல வந்து ஜன்னலை திறந்து பார்க்கிறாள். உடலெல்லாம் நடுங்க மரத்தில் உட்கார்ந்து காரியத்திலேயே கண்ணாயிருக்கிறான் ரகு. அவளுடைய மகனுக்காக அவன் படும் பாட்டை பார்த்து அவளது மனம் கசிகிறது. வெற்றிகரமாக காரியத்தை முடித்துவிட்ட திருப்தியில் மரத்திலிருந்து கீழே இறங்கினான் ரகு. தரையில் கால் பதித்து ஓரடி வைத்திருப்பான். அப்படியே சுவரில் சாய்ந்து தரையில் உட்கார்ந்து விட்டான். அவனால் நடக்க முடியவில்லை. ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த தேவகி கீழே ஓடி வருகிறாள். தன்னை யாரோ தொட்டு தூக்குவதை உணர்ந்த ரகு திடுக்கிட்டு போனான். போலீசுக்கு தப்பி வந்திருப்பவனானதால் அவனுள் இருந்த பயம் அப்படி அவனை திடுக்கிட வைத்தது. ஆனால் தன் உடம்பில் பதிந்த கையை தடவி பார்த்த பின்தான் அது ஒரு பெண்ணின் கை என்பதை அறிந்தான். தேவகி என்று மெதுவாக அழைத்தபடி அவள் முகத்தை பார்த்தான். ஆமாம் என்பது போல தலையாட்டிய தேவகி அவனை அப்படியே கைத்தாங்களாக அழைத்து கொண்டு மாடிக்கு வந்தாள். தேவகியும் அவளது தோளில் சாய்ந்தபடி ரகுவும் செல்வதை அவர்கள் அறியாமல் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டே இருக்கிறான் ராதா. மாடியில் ஒதுக்குப்புறமாக இருந்த படுக்கை அறைக்குள் ரகுவை அழைத்துச் சென்று நாற்காலியில் உட்கார வைத்தாள் தேவகி. கொடியில் கிடந்த ஒரு டவலை எடுத்துக்கொண்டு அவனிடம் ஓடி வந்த அவள் அவனது தலையை துடைப்பதற்காக வேகமாக கையை கொண்டு போனாள். அடுத்த வினாடியே சடக்கென்று கையை பின்னுக்கு இழுத்து கொண்டு டவலை அவனிடம் தந்தாள். அவன் டவலால் தலையை துவட்டத் தொடங்கினான். அங்கிருந்த பீரோவை திறந்த தேவகி ஒரு கணம் அப்படியே நின்றாள். அதில் அவளது கணவன் திவாகரின் சில உடைகள் அவன் நினைவாக இருந்தன. அதை எடுத்து ரகுவுக்கு கொடுப்பதா வேண்டாமா என்று அவள் மனம் ஊசலாடி கொண்டிருந்தது. இறுதியில் ஒரு வேட்டியையும் சட்டையையும் எடுத்து வந்து ரகுவிடம் கொடுத்தாள். உடையை மாற்றுங்க, இதோ ஒரு நொடியில காப்பி கலக்கிறேன் என்று சொல்லி சமையல் கட்டுக்குள் பறந்தாள். தேவகி கொடுத்த காப்பியை குடித்த ரகு சிலை போல் உட்கார்ந்திருந்தான். அவன் மனதில் ஏதோ ஒரு பாரம் இறங்கியிருப்பது போல அவள் முகம் காட்டியது. அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் தேவகி. இப்போது அவனது கண்களும் அவள் முகத்தை ஏறிட்டு நோக்கியன.
எனக்காக கொலை பழியை ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. என் மகனை காப்பாத்துறதுக்காக சிறையிலிருந்து தப்பி வந்து அதுக்கும் ஒரு தண்டனையை ஏற்க போறீங்க. உங்களுக்கு நான் எப்படித்தான் கைமாறு செய்ய போறேனோ என்று சொல்லி கண் கலங்கினாள் தேவகி. இதை கேட்டு சற்று பலமாகவே சிரித்தான் ரகு. நான் உங்ககிட்ட இருந்து கைமாறு எதிர்பார்த்தா இந்த காரியங்களை செய்தேன்? அமைதியாக கேட்டான் ரகு. அவனது கேள்விக்கு தேவகியால் பதில் சொல்ல முடியவில்லை. பேசாமல் உட்கார்ந்திருந்தாள். அப்படியே வச்சுக்கிட்டாலும் நீ செய்யற கைமாற உதவிய நான் அனுபவிக்க முடியுமா? மீண்டும் சிரித்தான் ரகு. நீங்க? தேவகி திணறினாள். ஆமா தேவகி, என் மேல இருக்கிற குற்றச்சாட்டுக்கு எனக்கு தூக்கு தண்டனையோ அல்லது ஆயுள் தண்டனையோ கிடைக்கலாம். இந்த நிலைமையில என்னதான் எனக்கு நீ செய்தாலும் எனக்கு என்ன ஆக போகுது? பின்ன எதுக்குதான் எனக்காக இப்படி நீங்க உங்களை அழிச்சுக்கிறீங்க? கண்களை துடைத்து கொண்டாள் அவள். என் மனசுல உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணி என்னைக்கு உங்ககிட்ட வந்து கேட்டனோ அன்னைக்கே மானசீகமாக எனக்கு நீதான் மனைவினும் பாபு என் மகன்னு முடிவு பண்ணிட்டேன். அதுல எந்த மாற்றமும் இன்னைக்கு வர இல்ல, இனிமேலும் இருக்காது. உடல்கள் ஒன்றாக்கி பிணைவதுதான் தாம்பத்திய வாழ்க்கைன்னு உலகம் சொல்லும். ஆனா உண்மை காதலுக்கு உள்ளங்கள் பின்னி பழகினாலே போதும். இதுல என் விஷயத்துல என் உள்ளந்தான் உன்னை நாடுது. உன் உள்ளம் அப்படி இல்ல. ஆனாலும் நான் என் முடிவை மாத்திக்க முடியாது, அவ்வளவுதான். ரகுவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தேவகியின் மனதில் ஆழமாக பதிந்தன. தலை கவிழ்ந்தவாறே கண்ணீரை சிந்திக் கொண்டிருந்தாள் அவள். தேவகி, ஆசை பொங்க அழைத்தான் ரகு. என்னங்க? நிமிர்ந்து பார்த்தாள் தேவகி. எனக்கு தூக்கு தண்டனை விதிச்சா அதை நிறைவேத்துறப்ப என்கிட்ட உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. அங்கே என் ஆசைய சொல்லி பயனில்ல. அந்த என் கடைசி ஆசைய இப்போ உன்கிட்ட சொல்லட்டுமா தேவகி? அவன் குரல் கரகரத்தது. சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க. தேவகி அவனை நெருங்கி அமர்ந்தாள். நான் உன்னுடைய கணவன் என்கிற உரிமையோட, நீ என் மனைவி என்கிற நினைவோட நான் சாகணும். எனது அந்த எண்ணத்துக்கு சம்மதம் தர்ற மாதிரி ஒரே ஒரு முறை என்னை அத்தானு கூப்பிடு தேவகி. தேவகிக்கு ஒரு கணம் என்ன செய்வதென்றே புரியவில்லை. சுவரில் மாட்டப்பட்டிருந்த திவாகரின் படத்தையும் எதிரே உட்கார்ந்திருந்த ரகுவின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தாள். தனக்காக கொலை பழியை ஏற்றும், தன் மகனுக்காக புயல் மழையில் சிறையிலிருந்து தப்பி வந்த குற்றத்தை செய்தும் தூக்கு கயிற்றை முத்தமிட தயாராக இருக்கும் ரகுவின் தியாகம் அவளது மனத்திரையில் ஓடியது.
அவளது இதயத்தில் இடியும் மின்னலும் மாறி மாறி தோன்றியது போலவே வெளியிலும் இடியும் மின்னலும் இருந்தன. வெறி கொண்டவளைப் போல தேவகி எழுந்தாள். ரகுவும் எழுந்தான். அவன் முகத்தையே பார்த்தபடி கொஞ்சம் கொஞ்சமாக ரகுவை நெருங்கினாள். அவனும் நெருங்கினான். அத்தான் என்று கூவி அவன் மார்பில் சாய்ந்தாள் தேவகி. அவள் தோள்களை தடவினாள். அவனது கன்னத்தை இழுத்து தன் கன்னத்தில் ஒட்ட வைத்தாள். இருவரும் கண்களை மூடி மெய் மறந்து ஒருவரின் அணைப்பில் ஒருவர் சுகம் கண்டனர். பளீர் பளீர் என்ற ஒளி தோன்றி மறைந்தது. மின்னல் என்றுதான் அவர்கள் நினைத்திருந்தனர். ஆனால் அது மின்னல் அல்ல. அணைப்பில் மயங்கியிருந்த ரகுவையும் தேவகியையும் ஐந்தாறு போஸ்களில் பிளாஷ் போட்டோ எடுத்துவிட்டு நழுவி விட்டான் ராதா. இருண்டு கிடந்த உலகத்துக்கு ஒளி கொடுத்து கடமையாற்ற வழக்கம் போல எழுந்தான் உதயசூரியன். இரவில் வீசிய புயலும் கொட்டிய மழையும் முழங்கிய இடியும் ஓய்ந்து ஒரே அமைதி கோலோச்சி கொண்டிருந்தது அப்போது. வழக்கத்துக்கு அரை மணி நேரம் முன்பாகவே எழுந்த பாபு கண்களை கசக்கிக் கொண்டு அவனுக்கு எதிர் திசையை பார்த்தபோது நாற்காலியில் உட்கார்ந்தபடியே தூங்கிக் கொண்டிருந்தான் ரகு. கட்டிலில் உட்கார்ந்தபடியே ரகு மாமா என்று பலமாக கூப்பிட்டான் பாபு. கண் விழித்த ரகு என்ன பாபு என்று கேட்டவாறே அவன் அருகில் வந்தான். நல்ல வேளை வந்துட்டீங்க, உங்களை பார்க்க முடியாதோன்னு நினைச்சேன் என்று கூறி ரகுவின் கையை பிடித்து கொண்டான் பாபு. ஏன் பாபு அப்படி சொல்ற? ரகு கேட்டான். ஐயையோ, உங்களுக்கு தெரியாதா என்று இழுத்தான் பாபு. அப்போது பாபுவுக்கும் ரகுவுக்கும் காஃபி எடுத்து வந்தாள் தேவகி. பாபு சொன்னான், ரகு மாமா, இன்னைக்கு எனக்கு கடைசி நாள், கடைசி மூச்சு, கடைசி பூ என்றான். அவள் கண்கள் தேவகியை பார்த்து கலங்கின. தேவகி மௌனமாக இருந்தாள். அம்மா, ஜன்னல் கதவை திற, தேவகியை பார்த்து கூறினான் பாபு. வேண்டாம் பாபு, அப்புறம் திறக்கலாம். எப்ப திறந்தா என்னம்மா? சொன்னா கேளுடா, ஜன்னலை திறக்க வேண்டாம், குளிர்காற்று அடிக்குது. தேவகி கதவை திறக்க மறுத்து சண்டித்தனம் செய்வதைக் கண்ட பாபு வேகமாக எழுந்து சென்று அவனே ஜன்னல் கதவை திறந்தான். சிறிதும் பெரிதுமாக ஏராளமான பன்னீர் பூக்கள் அந்த கிளையில் பரவலாக பூத்து கொண்டிருந்தன. அந்த மலர்களின் வெள்ளை நிறத்தில் மனதை பறிகொடுத்தான் பாபு. அந்த மலர்களை பார்க்க பார்க்க பாபுவின் முகம் மலர்ந்தது. அவனது கண்களில் பிரகாசம் மிளிர்ந்தது. அவனது இதழ்கள் புன்னகையை தெளியவிட்டன. பல நாட்களுக்கு பிறகு பாபுவிடம் இவற்றையெல்லாம் கண்ட தேவகி பரவசத்தால் மெய் சிலிர்க்க நின்றாள். அம்மா, ரகுமாமா, உற்சாகமாக கூவினான் பாபு. என்ன கண்ணா? பல நாட்களுக்கு பிறகு சிரித்தபடி கேட்டாள் தேவகி. எப்படிமா இவ்வளவு பூ பூத்தது? ஆச்சரியத்துடன் கேட்டான் பாபு.
உன் கனவிலே வந்த தேவதை நேற்று ராத்திரி என் கனவிலே வந்தாங்க. என்னம்மா சொன்னாங்க? பாபு நூறு வருஷம் இருப்பான். அதுக்கு அடையாளமா இந்த பன்னீர் மரக்கிளையில காலையில ஏராளமா பூ பூத்திருக்கணும்னு சொன்னாங்க. நம்பிக்கையோடு பொய் சொன்னாள் தேவகி. இதை கேட்டதுமே பாபுவுக்கு உடம்பெல்லாம் ஒரு சுறுசுறுப்பு வந்தது. கையையும் காலையும் ஆட்டினான். தேவகிக்கும் ரகுவுக்கும் மாறி மாறி முத்தமிட்டான். அவர்களது கைகளை பிடித்து கொண்டு ஊஞ்சலாடினான். கட்டிலில் எழுந்து நின்று தரையில் குதித்தான். அந்த கூடத்தினுள்ளேயே அங்கும் இங்கும் ஓடினான். பாபுவின் இந்த குதூகலத்தை கண்ட தேவகி பூரித்து போனாள். நன்றியுணர்வோடு ரகுவை நோக்கின அவளது கண்கள். அடுத்த நிமிடம் கீழே இருந்து தடதடவென்று பூட்ஸ் கால்களின் சத்தம். ஓடிச் சென்று எட்டி பார்த்தான் ரகு. ஐந்தாறு போலீஸ்காரர்கள். வாசலில் நின்றிருந்த ராதாவிடம், இன்னும் மேலே இருக்கான் இல்லையா என்று இன்ஸ்பெக்டர் கேட்கிறார். இருக்கான் இருக்கான் என்று கூறி பல்லை இளிக்கிறான் ராதா. தப்பி வந்த குற்றவாளி பற்றி தகவல் கொடுத்ததற்கு ரொம்ப thanks என்று ராதாவின் முதுகில் தட்டி கொடுத்த இன்ஸ்பெக்டர் மாடிப்படிகளில் ஏறுகிறார். மேலே இருந்து இதை பார்த்து கொண்டிருந்தனர் ரகுவும் தேவகியும். ஓடி சென்று பாபுவுக்கு ஒரு முத்தம் தந்துவிட்டு இன்ஸ்பெக்டருக்கு எதிரே கைகளை நீட்டியவாறே மாடிப்படிகளில் இறங்குகிறான் ரகு. ரகுவின் கையில் விலங்கை மாட்டி ஜீப்பில் ஏற்றி செல்கின்றனர் போலீசார். ரகுமாமா ரகுமாமா என்று கூவி எழுகிறான் பாபு. அவனை அணைத்து பிடித்து சமாதானம் செய்து வீட்டுக்குள் அழைத்து செல்ல முயன்ற தேவகி மீண்டும் கீழே எட்டி பார்க்கிறாள். ராதா நின்று கொண்டு அவளையே பார்க்கிறான். அவனை நோக்கி காரி துப்பிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொள்கிறாள்.